Petrol விலை ஏறதை பத்தி கவலைப்படுறியா இல்லையோ, குவார்டர் விலை ஏறும். நூத்தி முப்பது ரூபா. யூசந்திரா கிளாஸ் எவ்வளோனா ஏழு ரூபாய். நம்ம ஆட்சியில் மூணு ரூபாய் கொடுத்தோம். சரி விட, உதயசூரியன் உதிச்ச உடனே எல்லாத்துக்கும் குவார்டர் ஃப்ரீ.
கண்ணு ரெண்டோ கலங்குதா நீயே தொடச்சிக்கோ எங்க அப்ப ஆத்தா யாரும் இல்ல தனியா தவிச்சுக்கோ.
யோ பேசு பேசுடா பேசுடா கொஞ்சம் பேசுடா பேசி பேசி கௌதம்.
உங்க புள்ளிவெல்லாம் உங்க குடும்பம் எல்லாம் நீங்க ஆட்சி பண்ணிட்டா நல்லா இருப்பீங்க. நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுவிட்டு இப்படி நாங்க சேர்த்து போய் நிக்கணுமா? சாராய கடையே வேணாம் சாமி எங்களுக்கு.
போலீஸ்ல லஞ்சம் வாங்கிட்டு ஊரே அழிஞ்சு போய்க்குது. அதுக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்காத நீங்க மட்டும் பேட்டி வந்து எடுத்தா என்ன காரணம்?
ஒரு ஊரே ஊரே அழிஞ்சு போச்சுடா, ஒரு குடும்பம் போச்சுடா சாமி. ஏன்டா சாமி பண்றீங்க? சாராயத்தை நிறுத்துங்கடா, குவாட்டர் நிறுத்துங்கடா, ஊரே போயிடுச்சுடா. கொலைக்கார நாய், கொலைக்கார நாய.
எனக்கு
எங்க வீட்டுல ரெண்டு பேர் மூணு பேருங்க. இதுக்கா ஓட்டு வாங்குறீங்க, இதுக்கா நீங்க மே மேல அதிகாரியா வரீங்க. மக்களை கொன்னு அந்த நிம்மதியா நீங்க சம்பாதிச்சுட்டு உக்காந்துருப்பீங்க.
அடுத்தவனை அமன கட்டி ஆக்கி அதுல அரிசி வாங்கி சாப்பிடுறவனா நீ?
நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுவிட்டு இப்படி நாங்க சேர்த்து போய் நிக்கணுமா? என்ன ஒரே அடியா கொண்டு விடுங்க, ஒரே அடியா கொண்டு விடுவ. என்ன பண்ணி கொள்றையோ கொல்லுங்க. என்ன நீங்க எல்லாம் அதிகாரத்துல இருந்து என்ன காப்பாத்தி விட்டீங்க?
என்னப்பா என்ன பண்ற?
பக்கத்திலேயே வந்து போலீஸ் ஸ்டேஷனும் இருக்கு. ஏன் இது நடவடிக்கை எடுத்து தடுக்கிறதுக்கு நடவடிக்கை?
இது வந்து நீங்க போலீஸ் கேட்க வேண்டிய கேள்விங்க சார், இரண்டு கேக்குறீங்களே.
நாங்க லூசுக்கு மூட்டை மாதிரி கேக்குறீங்களே.
இல்லைங்க சார், கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் காசு கட்டிடுறாங்க சார். போலீஸ் காசு கட்டிடுறாங்க, லஞ்சம் கட்டிடுறாங்க.
போலீஸ் போய் கேஸ் போடுறாங்க, கெஞ்சா கேஸ், அந்த கேஸ், அதே கெஞ்சா விற்கிறவனை புடிச்சு கொண்டு கொடுக்குறாங்க. அவனை பேசிட்டு தட்டி விட்டு அவனை மாமூல் வாங்கி வெளியே அனுப்பிச்சிடுறாங்க.
இது எல்லாத்தையும் நீங்க உழைச்சா மட்டும்தான் என் வயித்துல இருக்க புள்ளிக்கும் எனக்கும் ஒரு வாழ்க்கை கிடைக்கும்.
இந்த மாதிரி காலையில நாங்க வந்து குடிக்க வேண்டி இருக்குன்னு சொல்றாங்க. தயவு செய்து நீங்க ஒன்னை புரிஞ்சுக்கங்க. நான் யாரையும் குறை சொல்றதுக்காக சொல்லலை. ஆனால் காலையில குடிக்கிறவங்களை பத்தி நாம அவனை குடிகாரன்னு யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை என்னால் பொறுத்துக்க முடியும்.
அவங்கெல்லாம் பரவாயில்லண்ணா, நம்ம லைஃப் தெரியாம பேசுறாங்கன்னு சொல்லலாம். உன்னாலாம் பார்த்தா தான் ரொம்ப பயமாகுது. வித்துறீங்களேண்ணா.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
தொடு அவன் படுத்து பல நாள் ஆச்சு. வைத்திய செலவு பணம் இல்லாம உட்கார வச்சுட்டு இருக்கேன்பா. இங்க பாரு, தலையை தூக்கி நிறுத்துற, அடுத்த ரவுண்டு வர வரைக்கும் அப்படியே இருப்பான்.
Kallacharayam குடித்து உயிரிழந்தவர்களின் உடல்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில்
காலையில ஏந்திரிச்சதும் மொத பாட்டில் சாராயம் என் புருஷனுக்கு தான். இப்படி தினம் அவரே கள்ள சாராயம் காய்ச்சி குடிக்கிறதால ஒயின் ஷாப்க்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. kalla sarayam குடிச்சிட்டு செத்து போன்னு சொன்னா கூட அதையும் கேக்குற அன்பான புருஷன். கட்டிங் kalla sarayam, பத்து லட்சம் ரூபாய் பணம், சந்தோஷமான குடும்பம். இதுக்கு மேல வேற என்ன வேணும்?
இதுல இருபது லட்சம் ரூபாய் பணம் இருக்கு. உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வைங்க.
ஏதி அவ்வளவு பணம்?
தலா பத்து லட்சம் ரூபாய்.
உயிரோட இருந்தப்போ பத்து ரூபாய் கூட சம்பாதிக்கல. செத்து போன பிறகு இருபது லட்சம் சம்பாதிச்சிருக்காரு ஐயா.
குடிக்காதவன் கொடுக்குற காசுல, வரி காசுல குடிச்சு செத்தவனுக்கு எது கொடுக்குறீங்க? இதுவரைக்கும் சாராயம் வித்து சம்பாரிச்சிருக்கிற அவனுக்கிட்ட தண்டை விதிச்சு அவன்கிட்ட இருந்து காசு எடுத்துல இதுக்கு ஈடு கொடுத்துரு, இழப்பீடு கொடுத்துருக்கணும். நீங்க எங்க காசு எடுத்து எப்படி கொடுத்தீங்க?
அந்த செருப்படுங்க. டேய், நீ போ படுவா பரதேசி, உன்னை மீட்ல வந்து மிதிக்கிறேன்.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள் இங்கே குடிப்பழக்கம் ஒவ்வொரு நாளும் மதுவுக்கு அடிமையாக கூடிய அந்த நிலை அதிகரித்தே கொண்டே போகுது. அதை பத்தி இந்த அரசாங்கத்திற்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை.
அதை இனிமே உங்க வாயால சொல்லாதீங்க அக்கா.
ஏன் சொன்னா என்ன?
கொண்டைய அறுப்பேன், பொம்பளையா இருந்தா கொண்டைய அறுப்பேன், ஆம்பளையா இருந்தா மண்டை உடைப்பேன்.
கள்ள சாராயம் சாவை விட நீங்க விற்கிற சாராயத்துல தான் சாவு கோடிக்கணக்கான சாவு. சட்டம் ஒழுங்கு கிடந்து நீங்க விற்கிற சாராயத்தினால தான்.
போ கரடியே காரி முழுந்த எங்கள் புலிகேசி மன்னர் உன்முகத்தில் காரி துப்பினார் என்று வெளியில் போய் சொல். போ.
கரடி சமாச்சாரத்தை இவனிடம் ஏனையா சொல்லுகிறாய்? அதை ஏனையா இவனிடம் சொல்லுகிறாய்?
ஐயோ தங்கம் தங்கம் பண்ணாதீங்க, பண்ணாதீங்க. தங்கம் தங்கம் எந்திரி எந்திரிங்க. நீங்க நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. ஐயோ தங்கம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்களை பார்த்தா ஒரு நாலு பேர்த்துக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஆமா, என்ன இது? நீங்களும் அதே மாதிரி,
அதே டெய்லர், அதே வாடகை.
துணிந்து முதல்வர் முடிவெடுக்க வேண்டும். படிப்படியாக டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
நான் ஒரு போட்டிக்கு அர்ச்சக சமுதாயத்தை உருவாக்குறேன் ரெடி பண்றவங்க அவர்கள் ஒரு மாதம் அந்த கருவறையில் நின்னால் தெரிஞ்சிரும், இது நீ நம்ம நினைச்ச மாதிரி வேலை இல்ல போல தெரியுதே அப்படின்னு.
இது யாருக்கு தெரியாது பாரு, பெரிய இன்ஜினியர் வேற, ஏழு வருஷம் உட்கார்ந்து படிக்கணும்.
சாமி காசு வாங்குறத பார்த்துட்டோம், காசுக்கு பின்னாடி இவ்வளவு வேர்வை ரத்தம் மாதிரி வேர்வை போகும்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
குப்பையை கவர் கவர கட்டி கரண்ட் பாக்ஸ் கீழே வைக்கிறாங்க சார். நாங்க பெருக்கின்னு போகும்போது பட பண்ணு வெடிச்சு ஷாக் அடிச்சுது எங்களுக்கு. நாங்க உயிரை பணிய வச்சு வேலை செய்யறோம்.
இதெல்லாம் வந்து உனக்கு கஷ்டமா இருக்கு. இது உனக்கு கஷ்டமா இருக்கு.
பீயும் மூத்திரத்தையும் குப்பையும் எல்லாத்தையும் சகிச்சுக்கு நாங்க எங்களுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறையா.
வீட்டுல எதுவும் சில்லறை வேலை இருக்கா சொல்லு, நான் பாக்குறேன்.
கக்கூஸ் கழுவணும்.
எங்களுக்கு அப்படி இல்லையா, நாங்க வேலைக்கு போனோம். அந்த ஈரத்துல அந்த நாங்க ரெயின் கோட் போட்டுக்கின்னு நாங்க அந்த வேலையை செஞ்சுக்கின்னு நாங்க வீட்டுக்கு போய் நாங்க சமைச்சு வச்சுட்டு நாங்க நைட் டியூட்டிக்கு நாங்க ஓடுறோம்.
கருவறையில் நின்னால் தெரிஞ்சிரும் இது நீ நம்ம நினைச்ச மாதிரி வேலை இல்ல போல தெரியுதே அப்படின்னு.
நீ என்னடா சொல்றது சொல்ற எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
தமிழகத்தில் வருகிற ஒன்றாம் தேதி முதல் மதுபானங்களின் விலை அதிகரித்து விற்பனை செய்யப்படும் என டாஸ்மாக் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
வீட்டுக்கு வர வேண்டிய வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் படிக்க முடியவில்லை, வீட்டு வாடகை கட்ட முடியல, சாப்பாடு வாங்க முடியல, துணி வாங்க முடியல, வாழ முடியவில்லை.
எல்லா துறையிலும் வீழ்ச்சியை நோக்கி போகிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு ஒரே ஒரு துறையில மட்டும் வளர்ச்சி, அது எது? டாஸ்மாக்ல இன்று தமிழ்நாட்டுடைய வருமானம் முப்பத்தி ஆறாயிரம் கோடி.
இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறிக்கொண்டிருக்கிறது. இளம் விதவைகள்.
நிச்சயமாக உறுதியாக நான் சொல்றேன், நிச்சயமா அதை செய்வோம். திமுகவுடைய முதல் கையெழுத்து மதுவிலக்கிற்கான கையெழுத்தாகத்தான் தலைவருடைய முதல் கையெழுத்து.
மதுக்கடைகள் மூடுறேன், பத்து மணிக்கு அப்புறம் மது விற்பனை இல்லைன்னு சொல்றாங்க. ஆனாலும் அதற்கப்புறம் பதினோரு பன்னெண்டு மணிக்கு கூட விற்கப்படுகிறது.
நிச்சயமாக திமுக தலைவர்கள் அவர்கள் குடும்பங்கள் நேரடியாக நடத்தக்கூடிய மது ஆலைகள் மூடப்படும். நல்ல நேரம் எல்லாம் யாரும் பார்க்கலங்க. மதுவிலக்கு கொண்டு வரப்படும் பொழுது நாங்கள் கடை அந்த ஆலைகளை மூடுவோம்.